ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த காம்படிஷன் சேனல் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி Group two and two எக்ஸாம்க்கான சிலபஸில் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்கிற எந்தெந்த லெசன்ஸில் படிக்கணும், இந்த டாப்பிக்கான உள்ளே இருக்கிற அந்த சப் டாபிக்ஸில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் படித்தா கவர் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தில் வரைக்கும் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டுத்துமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நியூ புக்கில் இருக்கிற லெசன்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓல்டு புக்குக்கு வரலாம். ஸோ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே, நம்ம இப்போ என்னென்ன லெசன்ஸ் படிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் படிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், ஸோ இந்த லெசன் படிக்கணும். அடுத்தது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இன்னொரு லெசன்ஸ் வந்து பண்டைய காலத்தில் தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும், சங்ககாலம். ஸோ இந்த லெசன் வந்து படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து பண்டைய தமிழகம், ஸோ இந்த லெசன் படிக்கணும். ஸோ சிக்ஸ்த்தில் வந்து ஓல்டு அண்ட் நியூ புக்கில் இந்த மூணு லெசன்ஸையும் படிக்கணும். அடுத்தது செவன்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கில் வந்து தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், ஸோ இந்த லெசன் படிக்கணும். அடுத்தது நைன்த்து நியூ புக்கில் வந்து தொடக்ககால தமிழ் சமூகமும் பண்பாடும், ஸோ இந்த லெசன் படிக்கணும். அடுத்து நைன்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் பண்டு பண்பாட்டு மரபுகள், ஸோ இந்த லெசன் படிக்கணும். ஸோ வந்து சிக்ஸ்த்துலேருந்து நான் நைன்த் வரைக்கும் இந்த லெசன்ஸாக படிக்கணும். அடுத்தது லெவன்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா அறவியல், அதாவது அறவியல்னு ஒரு புக் இருக்குது லெவன்த்துக்கு, நியூ புக்கு. ஸோ இந்த இது வந்து ஆன்லைனில் கிடைக்குது. இந்த இந்த புக் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா லெவன்த்து அறவியல் புக்கு, இந்த புக்கில் வந்து தமிழ்நாட்டு பண்பாடு ஒரு அறிமுகம். அடுத்தது லெவன்த்து நியூ புக்கில் இன்னொரு லெசன்ஸ் வந்து தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், ஸோ இந்த லெசன் லெசன் படிக்கணும். அடுத்தது அதே லெவன்த்தில் இன்னொரு புக் பார்த்தீங்கன்னாக்கா லெவன்த் நியூ புக்கில் வந்து தமிழர் கலைகள், அடுத்தது திருவிழாக்கள். ஸோ வந்து இந்த லெசன்ஸ் நாலு லெசன்ஸையும் வந்து நியூ புக் லெவன்த்து அறவியல் நியூ புக்கிலேருந்து படிக்கணும். அடுத்தது அறவியல் ஓல்டு புக்கில் வந்து தமிழ் மரபில் அறக்கோட்பாடுகள், ஸோ இந்த லெசன் இந்த லெசன்ஸை வந்து படிக்கணும். ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரு திருக்குறள் தொடர்பான டாபிக். திருக்குறள் மதச்சார்பற்ற தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம். ஸோ இந்த டாபிக் திருக்குறள் தொடர்பான இந்த டாபிக் வந்து நான் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு என்னென்ன வரும் அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற அந்த திருக்குறள் தொடர்பான விஷயங்களை நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ திருக்குறள் எங்கே வருதோ ஸோ அது தொடர்பான நான் இது படிச்சுக்கணும். ஸோ முக்கியமாக இந்த லெவன்த்தில் வந்து அரசியல் அறிவியல், ஸோ இதில் வந்து தமிழக அரசியல் சிந்தனைகள், ஸோ இதை படிக்கலாம். அடுத்தது லெவன்த்தில் அரசியல் அறிவியல் புக்கில், அதாவது பொலிட்டிக்கல் science புக்கில் வந்து இந்திய பொருளாதாரம். அடுத்து லெவன்த்து நியூ அறவியல் புக்கு, ஸோ லெவன்த் நியூ அறவியல் புக்கில் தமிழ் இலக்கியங்களை உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். ஸோ இந்த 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 லெசன்ஸில் இருக்கிற விஷயங்களை படித்தாக்கா ஓரளவு வந்து இந்த டாபிக் வந்து நம்மளுக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ நம்ம சேனல்லேயே நம்ம இதுக்கான என்னென்ன இருக்குது அப்படின்றத நானும் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் ஸோ நெக்ஸ்ட்டு தான் டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, வீர் பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, அடுத்து நீதி கட்சி, பகுத்தறிவுவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், அடுத்து திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள். ஸோ இந்த டாபிக் வந்து என்ன லெசன் படிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து எயித்தில் பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கில் வந்து மக்களின் புரட்சி, அடுத்து எயித்து ஓல்டு புக்கில் வந்து வேலூர் புரட்சி. ஸோ இந்த ரெண்டு லெசனையும் எயித்துலேருந்து படிச்சுக்கணும். அது டென்த்து நியூ புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அடுத்தது நியூ புக்லேயே வந்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், அடுத்தது தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், அடுத்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இந்த நாலு லெசனை வந்து டென்த்து நியூ புக்லேருந்து படிச்சுக்கணும். அடுத்து டென்த்து ஓல்டு புக்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெசன் வருது. அது எது எதுனாக்கா இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டில் பங்கு, தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ இந்த லெசன் ரெண்டு லெசனும் டென்த்து ஓல்டு புக்லேருந்து படிச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து எயிட்லேருந்து டென்த்து வரைக்குமான லெசன்கள். அடுத்து லெவன்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா நியூ ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால எதிர்ப்புகள். அடுத்தது பதினொன்றாவது நியூ புக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து அதாவது அரசியல் அறிவியல் புக்கில் வந்து சமூக நீதி சமூக நீதி நீதி கட்சி. ஸோ இதில் நீதி கட்சின்ற ஒரு டாபிக் இருக்குது, அதை படிச்சுக்கலாம். அடுத்து லெவன்த்தில் வந்து இன்னொரு லெசன் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இதில் வந்து திராவிடர்கள் மற்றும் பிராமணர் அல்லாதோர் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. ஸோ இந்த டாபிக் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து டுவெல்த்து நியூ புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். அடுத்து டுவெல்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு லெசன்ஸ் இருக்குது. ஸோ வந்து பாளையக்காரர்கள் எழுச்சி, வேலூர் கலகம், சமூக சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அடுத்தது நீதி கட்சி ஆட்சி. ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாத்தையுமே படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஓரளவு வந்து இந்த லெசன், அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாட்டு பண்பாடு மற்றும் சமூக இயக்கங்கள், இந்த லெசனுக்கான இந்த டாப்பிக்கான நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான லெசன்ஸில் வர என் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான கொஷின்ஸு எல்லாத்தையுமே நம்ம சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? நன்றி.